ஜனவரி பனிரெண்டாம் தேதி முதல் புதுச்சேரியில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும், தலைக்கவசம் அணியாவிட்டால் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கப்படும் என உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் புத்தாண்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து காவல்துறை தலைமையகத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், டிஜிபி ஷாலினி சிங் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புத்தாண்டை முன்னிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் போக்குவரத்து குறித்த ஆலோசனை நடத்தப்பட்டது. புதுச்சேரியில் புத்தாண்டு பாதுகாப்பு பணியில் இரண்டாயிரம் காவலர்கள் மற்றும் ஐநூறு தன்னார்வலர்கள் ஈடுபட உள்ளனர். கடற்கரையில் கொண்டாட்டங்களுக்கு வருபவர்களுக்காக பத்து இடங்களில் வாகனங்கள் நிறுத்துமிடம் அமைக்கப்பட்டுள்ளது. கடற்கரை சாலையில் இரவு பனிரெண்டு முப்பது மணி வரை மட்டுமே கொண்டாட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது என்றும், ஜனவரி பதினொன்றாம் தேதி துணைநிலை ஆளுநர் தலைமையில் தலைக்கவசம் அணிவது குறித்து மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற உள்ளது என்றும் தெரிவித்தார்.
நம்முடைய புதுவை மாநிலத்தில் வருகின்ற புத்தாண்டை எதிர்கொண்டு வருகின்ற சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்தெந்த வகையிலே செய்யப்பட்டிருக்கின்றது, போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு எத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை போன்ற பல்வேறு விஷயங்கள் இதிலே ஆராயப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையில் கடந்த காலங்களில் இருக்கின்ற காலி பணியிடங்களை நிரப்புவது, நம்முடைய கால காவலருக்கு கொடுக்க வேண்டிய இந்த அலவன்சஸ், குறிப்பாக யூனிஃபார்ம் அலவன்சஸ்ஸு, காம்பன்சேட்டரி பே, இப்படி போன்ற பல்வேறு விதமான காவலருக்கு கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான அந்த தொகைகள் கிடைப்பதற்கான ஆலோசனை. அது மட்டுமல்லாமல் நம்முடைய சுப்ரீம் கோர்ட் உத்தரவின் அடிப்படையிலே பொதுமக்கள் வாகனங்களில் செல்லுகின்ற பொதுமக்கள், இரண்டு சக்கர வாகனங்களில் செல்பவர்கள் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று அதனுடைய கோர்ட்டினுடைய அந்த உத்தரவை அமுல்படுத்துவது போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த கூட்டத்திலே விவாதிக்கப்பட்டது. அதிலே குறிப்பாக புத்தாண்டு சம்பந்தமாக காவல்துறை அனைத்து விதமான சிறப்பு ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றது. பாதுகாப்பு பணியிலே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் காவலர்களும் ஐநூறு தன்னார்வலர்கள் உள்ளிட்ட மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இந்த பாதுகாப்பு பணியிலே ஈடுபடுத்தப்பட இருக்கின்றார்கள். குறிப்பாக போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்துவது, அது மட்டும் இல்லாமல் குற்றவாளிகளுடைய நடமாட்டங்களை கண்டறிவது, இப்படி போன்ற பல்வேறு விஷயங்கள் செய்வதற்கான அந்த காவல் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நம்முடைய புதுவை மாநிலத்தில் கிட்டத்தட்ட பத்து இடங்களிலே வாகன நிறுத்தும் இடங்கள் கண்டறியப்பட்டு அந்த வாகன நிறுத்தும் இடங்களை அதை நம்முடைய அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. பல்வேறு இடங்களிலே இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறது, அறிவிப்பு அறிவிப்பது, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு தொலைக்காட்சி பெட்டிகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற மக்கள் அந்தந்த பகுதியிலே இந்த நிகழ்வுகளை கண்டுகளிப்பதற்குரிய ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது.
ஜனவரி பனிரெண்டாம் தேதி முதல் புதுவையில் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும், மீறினால் ரூபாய் ஆயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், வரும் பொங்கல் பண்டிகைக்குள் காவலர்களுக்கு தேர்தல் பணிக்கான அலவன்ஸ் மற்றும் யூனிஃபார்ம் அலவன்ஸ் வழங்கப்படும் என்றும், காலியாக உள்ள எழுபது காவல் உதவி ஆய்வாளர்கள் பணிக்கான அறிவிப்பு இரண்டு தினங்களில் வெளியிடப்படும் என்றும் கூடுதல் தகவல் தெரிவித்தார்.
தலைக்கவசத்தை பொறுத்தவரையிலே மாண்புமிகு சுப்ரீம் கோர்ட் ஒரு சில உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே புதுவை மாநிலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் இருநூறு பேர் விபத்தின் காரணமாக உயிரிழக்க உயிரிழக்க நேரிடுகின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அது இந்தியாவிலே மக்கள் தொகை அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது புதுவை மாநிலம் அந்த உயர் உயிரிழப்பிலே அதிகமாக இருக்கின்ற மாநிலமாக, முதன்மை மாநிலமாக இருப்பதை பல நேரங்களிலே சுப்ரீம் கோர்ட்டானது சுட்டி காட்டியிருக்கின்றது. எனவே பொதுமக்களுடைய நலன் கருதி அவர்களை உயிரை பாதுகாப்பதற்கான ஒரு தற்காப்பை பொதுமக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலே வருகின்ற பதினோராம் தேதி மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு பேரணி மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், மாண்புமிகு முதலமைச்சர் கலந்து கொள்ளக்கூடிய அந்த விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட இருக்கின்றது. அதன் பிறகு பனிரெண்டாம் தேதியிலிருந்து கட்டாயமாக வாகன ஓட்டிகள், முதலிலே வாகனம் ஓட்டுபவர்கள் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதன் பிறகு கொஞ்ச நாட்களுக்கு பிறகு வாகனங்களே பின்னாலே அமர்ந்து செல்பவர்களும் அந்த தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று நாம் காவல்துறை சார்பாக, அரசு சார்பாக புதுவை மாநில மக்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக உங்களுடைய மக்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காகத்தானே தவிர மக்களை எந்த விதத்திலும் துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணம் இந்த அரசுக்கு இல்லை. எனவே நம்முடைய நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட வேண்டியது இந்திய குடிமகனாகிய ஒவ்வொருவருடைய கடமை.